உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பத்தி நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்குங்க. குறிப்பா சொல்லணும்னா peruvedai வளர்ப்பை பத்தி நிறைய தகவல்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுபடி இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா, பொள்ளாச்சியை சேர்ந்த ஒரு இல்லத்தரசி வந்து பாத்தீங்க அப்படின்னா அற்புதமா வந்து கோழி வளர்த்திட்டு இருக்காங்க. ஆமாங்க, பொதுவா வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறது ஆண்கள் மட்டுமே செய்யக்கூடிய தொழிலா இருக்குதுங்க. நிறைய ஆண்கள் அதிகமா வளர்த்திட்டு இருந்தாலும் அதுலயும் குறிப்பா சில பெண்கள் வந்து சிறப்பா வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி ஆண்களுக்கு சளைச்சவங்க நாங்க இல்லை அப்படின்னு சொல்லி அற்புதமா திருமதி உமாதேவி அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு இல்லத்தரசியா இருந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட நாட்டுக்கோழியில அதுவும் peruvedai இனத்தை வந்து சூப்பரா வளர்த்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள தாங்க இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். அவங்கள சந்திச்சு எப்படி இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புக்குள்ள வந்தாங்க, எப்படி கோழிகளை வளர்த்திக்கிட்டு இருக்காங்க, இதற்கான விற்பனை வாய்ப்பை எப்படி உருவாக்கி இருக்காங்க, அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா எப்படி விற்பனை செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் விரிவா கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்றதாங்க, சொல்லி சொல்லி போர் அடிச்சிருச்சு எனக்கு. மறக்காம சேனலுக்கு புதியவரா இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்களை லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தது அப்படின்னா நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ணிருவீங்கன்னு எனக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
அக்கா வணக்கம்.
வணக்கமுங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேங்க.
அக்கா உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் வந்து உமாதேவிங்க.
சரிங்க.
பண்ணை வந்து சூளேஸ்வரம்பட்டியில் அமைஞ்சிருக்குதுங்க.
பொள்ளாச்சி சூளேஸ்வரன்பட்டி, பொள்ளாச்சி தெற்குன்னு சொல்லாங்களா இதை?
பொள்ளாச்சி சூளேஸ்வரம். ஆ பொள்ளாச்சி தெற்குங்க.
சரி, இங்கதான் அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
அக்கா எத்தனை காலமா இந்த கோழி வளர்ப்பு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இது முதல்ல இருந்தே இருக்குதுங்க. நம்ம வீட்டுக்குள்ள அப்படியே தோட்டத்தில் வளர்த்திட்டு இருக்கிறதானுங்க.
சரி
கோழி பண்ணைங்கிற மாதிரி தனியாக பண்ணலைங்க.
சரி, அப்படியே பெருகிருச்சு.
வீட்டுக்கு வளர்த்த ஆரம்பிச்சது அப்படியே ப்ரீட் ஆயிடுச்சு.
பின்னாடி பார்த்தா இத்தனை கோழிகள் மேய்ச்சிட்டு இருக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
அதாவதுங்க பொதுவாக வந்து இந்த கால்நடை வளர்ப்பு, அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஆண்கள் மட்டுமே அதிகமா செய்யக்கூடிய விஷயங்க.
சரிங்க.
ஏன்னா அதுக்கு வந்து ஊசி மருந்து கொடுக்கணும், நோய் வரும், அதுக்கு தீவனம் போடணும், அதை வந்து ஆண்கள் அதிகமா செய்வாங்க.
ஆமாங்க.
நீங்க ஒரு பெண்மணியா இருந்து அது ஒரு இல்லத்தரசியா இருந்து இவ்வளவு சிறப்பா நடத்திட்டு இருக்கீங்களே, அதை எப்படிங்க?
என்ன தோட்டம் பார்க்கறக்கு வர்றோமுங்க.
சரிங்க.
அதுக்கும் நாங்கள் இதுக்குன்னு தனியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை இல்லை ஏன்னா நாங்கள் மருந்தெல்லாம் எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க.
ஸ்பெண்ட் பண்றது இல்ல. சரி, கொடுக்கறது இல்ல.
குஞ்சிலிருந்து எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க.
இத்தனை கோழிகளுக்கும் எந்த மருந்து கொடுக்கறது இல்லைங்களா?
எந்த மருந்துமே கொடுக்கறது இல்லைங்க.
சரிங்க.
இது தானாக வளருதுன்னு வையுங்களேன்.
ஒரு காட்டுக்கோழி மாதிரி வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. அந்த குஞ்சு மட்டும் கொஞ்சம் பெருசாக வரைக்கும் இந்த கழுகெல்லாம் அடிச்சு போடும்னு கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சரிங்க. பத்திரப்படுத்த வேண்டியதா இருக்கு,
மற்றது பெரிய கோழிகளுக்கெல்லாம் நாங்கள் எதுவுமே பண்ணுறது இல்லைங்க.
எதுவுமே பண்றது இல்ல. அக்கா தற்சமயம் நம்ம கிட்ட எத்தனை கோழிகள் இருக்கு, எத்தனை குஞ்சுகள் இருக்கு, சுமாரா எவ்வளவு இருக்குங்க?
ஒரு பெருசு நூறு உருப்படி இருக்குமுங்க.
நூறு உருப்படி இருக்கு.
ஆமாங்க.
குஞ்சுகள்லாம் சேர்த்தும் போதுக்கா
குஞ்சுகள்லாம் ஒரு நூறு உருப்படிக்கு மேலே இருக்கணுங்க.
மேல இருக்கணும்.
ஆமாங்க.
கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூத்தி ஐம்பது உருப்படி இருக்கு இல்லைங்களா, சேவல் எல்லாத்தையும் சேர்த்தும் போது.
இருக்குமுங்க. இருக்குமுங்க.
சரிங்கக்கா சரிங்கக்கா. அதாவது வந்து சுத்தமான நாட்டுக்கோழியில நம்ம peruvedai தனியா எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க. ஒரு
நம்ம peruvedai பண்றதுக்கு என்ன காரணங்கக்கா?
இதுதான் காரணம்ங்கிறது ஒண்ணும் இல்லைங்க.
சரிங்க,
நம்ம ஆரம்பத்துல கொண்டு வந்த பிரீடு அப்படியே நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்படியே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
சரி சரி
அப்புறம் சேவலுக்கு வருது எல்லாம் கட்டுக்கு வாங்கிட்டு போறாங்க.
சரிங்க.
நாங்க பட்டா ஸ்டேஜ்லயே கொடுத்துட்றோமா.
பட்டால கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க
நாங்கள் இங்க கட்டுக்க த கட்டுத்தரையெல்லாம் ஒன்றும் போடுறது இல்லைங்க.
சரிங்கக்கா சரிங்கக்கா. இப்போ இத்தனை கோழிகள் இருக்கு அப்படின்னு தாய் கோழிகள்னு ஒரு நூறு கோழிகள் இருக்கும் இல்லைங்களா? தாய் கோழிகள் மட்டுமே
ஒரு நாற்பதோ ஒரு எழுபது எண்பது இருக்குமுங்க.
எழுபது எண்பது நாய தாய் கோழிகள் இருக்கும்.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த சரிங்க, நூறு உருப்படி இருக்கும்.
சேவல் இதெல்லாம் சேர்ந்து ஒரு நூறு உருப்படி இருக்கும் இருக்கணுங்க.
இப்போ இந்த எழுபது எண்பது தாய் கோழிகள் சொல்றீங்க, குஞ்சுகளை எப்படி உற்பத்தி பண்றீங்க? ஏன்னா இவ்வளோ பெரிய காடு தோட்டம் ஃபுல்லாக மேயுது, முட்டையை அங்கங்க கொண்டு போய் வச்சிரும்.
ஆமாங்க.
என்ன பண்றீங்க, எப்படி வந்து முறையை அடை வைக்கிறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லைங்க, அது ரெகுலரா அந்தந்த ஏரியாவில் தான் வந்து வைக்குது.
வைக்குது.
ஆனா காக்கா எடுத்தது போக மீதி தான் நம்மளுக்கு.
ஓ, காக்கா சாப்பிட்டது போக தான் மிச்சம் நமக்கு.
மீதி தான் உங்களுக்கு. நம்ம எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் முட்டையை கலெக்ட் பண்றோமானா அது இல்லைங்க.
சரிங்க.
அந்த ஏரியாவில் நம்ம இருந்தோம்னா ஃபுல்லா எடுப்போம்.
இல்லைங்க. சரிங்க.
நம்ம வேற வேலைக்கு அந்த சைடு போயிருந்தோம்னா காக்கா சாப்பிட்டது போக தான் மீதி தான் உங்களுக்கு.
சாப்பிட்டது போக தான் மிச்சமாகிறதா? சரிங்க.
ஒரு கோழியில பதிமூணு முட்டைன்னு அடை வைக்கிறோமுங்க.
சரி,
அடை வச்சு எப்பவும் போல கோழியில.
ஒரு கோழியில பதிமூணு மூட்டை இயற்கை முறையில் தான் அடை வைக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
சரிங்கக்கா சரிங்கக்கா. எத்தனை குஞ்சுகள் பொறிக்குதுங்க? இப்போ ஒரு பதிமூணு முட்டை வைக்கிறீங்க, எவ்வளோ குஞ்சுகள் பொறிக்குது?
இந்த நாலு அஞ்சு மாசமா வந்து மேக்சிமம் ஒன்று ரெண்டு தான் பொறிக்கல. மீதி எல்லாம் அந்த அளவுக்கு பொறி ஒரு இப்போ எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு பொ ஹேச்சிங் ஆகுது.
சரிங்க சரிங்க. ஹேச்சிங் ஆகுது. அது வெயில் காலங்கிறனால கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும் இல்லைங்களா?
வெயில் காலத்துலேயே நல்லா பொரிச்சுதுங்க.
நல்லாவே பொரிச்சது. சூப்பர்.
ஆமாம், அதுவும் இந்த வருஷம்.
சரிங்க
போன வருஷமெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. இந்த வருஷம் ஏன்னா இந்த வெயில்லையும் நல்லா பொரிச்சுது.
சரிங்க, நல்லா பொரிச்சது.
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறம் எப்படி தாய்க்கோழியோட மேய்ச்சலுக்கு விட்டுறீங்களா, இல்லை கொஞ்ச நாளைக்கு அடைச்சி வைக்கிறீங்களா, என்ன மாதிரி பண்றீங்க?
இல்லைங்க, ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு கூட்டுக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிருவோம் உங்களுக்கு.
ஓ, அடைச்சி வச்சிடுறீங்க, காக்கா கழுகெல்லாம் தூக்காம இருக்கிறதுக்கு.
கோழியோட அடைச்சி வச்சிரு. ஆமாங்க.
சரிங்க.
அதுக்கு பிறகு ஒரு மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு காலையிலயும் சாயந்தரம் மட்டும் திறந்து விடுவோமுங்க.
ஓ சரி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருக்கு, தூக்கிட்டு போயிரு.
இல்லைன்னா கழுகு இதெல்லாம் தூக்கிட்டு போயிடுது. அப்படி இல்லைன்னா சும்மாவே விட்டுறலாம் உங்களுக்கு.
சரி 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 சரிங்க. இப்போ அந்த குஞ்சுகளுக்கு பிறந்ததுலேருந்து என்ன தீவனம் கொடுக்குறீங்க, என்ன மாதிரியான மருந்து ஏதாவது கொடுக்குறீங்களா, எப்படிங்க? முதல் மூன்று நாட்களுக்கு ஏதாவது மருந்து கொடுக்கணும் இல்லைங்களா?
ஒண்ணுமே கொடுக்கறது இல்லைங்க.
எதுவுமே கொடுக்கறது இல்லைங்களா?
எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க.
ஆச்சரியமா இருக்குதுங்களே.
இல்லைங்க, ஒண்ணுமே கொடுக்கறது இல்லைங்க.
சரி சரிங்க. தீவனம்னா என்ன கொடுக்குறீங்க?
தீவனம் வந்து கம்பு, மக்காச்சோளமுங்க, ராகி இதெல்லாம் வந்து குருணை வண்ணனது முதல்ல கொடுக்குறோம்.
சரிங்க சரிங்க. ஓகே. ஓ, உடச்சி அதை வந்து குருணையாக்கி கொடுக்குறீங்க.
ஆமாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு அது ரெண்டு நேரம் அது கொடுத்துட்றோமுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
அப்புறம் வெளியே திறந்து விட்டு பழகுனதே அந்த தீவனம் போட்டுட்டு திறந்து கொஞ்ச நேரம் திறந்து விட்டு வெளியே மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
சரிங்க சரிங்க சரி சரிங்க. அதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
கருப்பட்டி தண்ணி கூட கொடுக்கறது இல்லைங்களாக்கா?
ஒண்ணுமே கொடுக்கறது இல்லைங்க.
எப்படிங்க இது சாத்தியம்?
ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே கொடுக்கறது இல்லைங்க.
ஆச்சரியமா இருக்கு, என்னால நம்பவே முடியல. ஏன்னா சரி
இந்த ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து டிசீஸ் ஒரு ஃபீவர் மாதிரி வந்தது.
சரிங்க.
இப்போ நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குற குரோசின் தான் கொடுத்தோம்.
குரோசின் டானிக்.
குரோசின் லிக்விடு தான் கொடுத்தோம்.
சரிங்க, அதுக்கே ரெடி ஆயிடுச்சுங்களா?
ஆமாங்க. ஆமாங்க.
உண்மையாலுமே எனக்கு நம்பவே முடியல, ஆச்சரியமா இருக்கு. எதனாலன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல நாட்டுக்கோழி வளர்த்துறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருதுங்க.
அதுங்க நம்மளது ஒரு ஒரே ஏரியாக்குள்ள இருக்கிறதுனால வெளியில இருந்து அதிகமா ஒன்றும் ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு இல்லைங்க உங்களுக்கு.
வெளியிலேருந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறீங்க. சரி, அதுவும் நல்ல நிழலா இருக்குது, தென்னந்தோப்புல மேயறனால பெரிய அளவுல வெள்ளக்கழிச்சலோ எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லைங்களா?
அதனால ஆமாங்க. ஆமாங்க.
அக்கா, இப்போ இந்த கோழி வளர்ப்பு இவ்வளவு சிறப்பா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க, நோய் தாக்குதல் பெருசா இல்லைன்னு சொல்றீங்க, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சரிங்கக்கா, இப்போ இந்த கோழிகளை எப்படி விற்பனை கொண்டு வரீங்க, எப்படி விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க?
முதல்ல வந்து லோக்கல்ல கொடுத்துட்டு இருந்தோமுங்க.
சரிங்க சரிங்க
அப்புறம் இனியன் அவங்க யூடியூப் சேனல்ல வந்து இது கவர் பண்ணதுக்கு பிறகு எங்களுக்கு வெளியில இருந்து ஆர்டர்ஸ் வருது உங்களுக்கு.
சரி, வருது.
ஆமாங்க.
எப்படிங்க டிரான்ஸ்போர்ட் எல்லாம் எப்படி பண்றீங்க?
டிரான்ஸ்போர்ட் மேக்சிமம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்து எடுத்துக்க சொல்லிடுறோமுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன வெரைட்டி என்ன.
வந்து நேரில் பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
ஆமாங்க.
சரிங்க, அதுக்கப்புறம் அனுப்பிச்சுட்றோம்.
அப்புறம் அனுப்பிச்சி விட்றோம் உங்களுக்கு கேட்டால்.
ஸோ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
என்ன விலை நிலவரங்க்கா, எப்படி போயிட்டு இருக்குங்க? குஞ்சுகளாக விற்பனை பண்ணுறீங்களா, இல்லை பெரிய கோழிகளா விற்பனை பண்ணுறீங்களா, பட்டாக்களா விற்பனை பண்ணுறீங்களா?
ஏவரேஜ் குஞ்சு கொடுக்கறது இல்லைங்க.
குஞ்சுகள் கொடுக்கறதில்ல.
ஆமாங்க.
சரிங்க, பட்டா தான்.
பட்டாவாத்தான் கொடுக்குறோங்க. கிலோ எயிட் ஹண்ட்ரடுன்னு கொடுத்துட்றோம்.
கிலோ வந்து எட்நூறுரூவாயின்னு போட்டு கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
சேவை குஞ்சுகள் இல்லைங்களா?
ஆமாங்க.
விடை கொடுக்குறீங்களா?
எல்லாமே ஒரே ரேட் தானுங்க.
ஒரே ரேட்டு தான், யார் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. ஆமாங்க.
சரிங்கக்கா. இப்போ என்னென்ன நிறத்துல நம்ம கிட்ட கோழிகள் இருக்குங்க? வெள்ளை தான் அதிகமா தெரியுது என் கண்ணுல, அதான் கேக்குறேன்.
ஆமாங்க. வெள்ளையா இருந்ததுங்க. காகமெல்லாம் இருந்ததுங்க நிறையா.
சரிங்க சரிங்க சரிங்க
அதெல்லாம் நிறைய போயிருச்சு உங்களுக்கு.
சரிங்க சரிங்க. அக்கா, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேற்பட்ட கோழிகள் வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமா.
நல்லா அது ஒரு திறந்த வெளியில அழகா மேய்ச்சல் முறையில வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமா.
பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு முந்நூறு கோழிகள் எல்லாம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா நம்ம தான் பெரிய பண்ணையாளர்.
சரி.
அதாவது பிராய்லர் கோழியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோழி இருந்தா கூட ஒரு பெரிய பண்ணையாளர்னு சொல்ல மாட்டாங்க.
சரி.
ஆனா நாட்டுக்கோழி ஒரு முந்நூறு கோழி வச்சிருந்தோம்னாவே நம்ம ஒரு பெரிய பண்ணையாளர் தான் சொல்லணும். அக்கா, எப்படி அடைக்கிறீங்க? இதுக்கெல்லாம் என்ன ஷெட் அமைப்பு எப்படி பண்ணிருக்கீங்க? என்ன மாதிரி மெத்தடு?
செட்டு இதுக்குன்னு தனியா ஒண்ணும் இல்லைங்க.
எதுவுமே இல்லை.
இல்ல.
சரிங்க.
அங்கங்க அடைஞ்சுக்குமுங்க.
அதுவே அடைஞ்சுக்குங்களா?
குஞ்சுங்க வளர்த்துறதுக்கு கூடு மாதிரி செட் பண்ணியிருக்கிறா.
செட் பண்ணிருக்கீங்க. சரிங்க.
அதுல அடைஞ்சிட்டு உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு ஒரு கிலோ சைஸ் வந்ததையும் அப்படியே ஓப்பன்ல விட்டோம்னா போய் ஓ அங்கங்க அடைஞ்சிக்கும்.
அதுவே அதுவே அடைஞ்சுக்குது.
அதுவே அடைஞ்சிக்கும்.
இந்த நாய், கீரி, பாம்பு இந்த தொந்தரவெல்லாம் இல்லைங்களா?
இருக்குதுங்க.
இருக்குது, அந்த தொந்தரவெல்லாம் இருக்கதான் செய்யுது.
இருக்குது. ஏன்னா நம்ம தோட்டத்துல இருக்கிற நாய் ஒண்ணும் பண்றது இல்லைங்க.
சரிங்க. வெளியில இருந்து நாய்கள்
வெளியில இருந்து வந்தா நாய் வந்தா புடிச்சிருது உங்களுக்கு.
புடிச்சிட்டு போயிடும்.
ஆமாங்க.
அதுக்கு ஏதாவது பாதுகாப்பு ஏதாவது பண்ணிருக்கீங்களாக்கா?
பாதுகாப்புங்கிறது ஒண்ணும் இல்லைங்க.
இப்போதைக்கு ஒன்றும் பெருசா பண்ணல.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க. அக்கா, இப்போ இந்த கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு இல்லத்தரசியான நீங்க ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இது எந்த அளவுக்கு வந்து வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலா இருக்கு, அது எப்படி, அதை பத்தி சொல்லுங்க.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறைய போகும்.
சரிங்க.
ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா பெருசா ஒன்றும் போகாது.
பெருசா ஒண்ணும் போகாது.
ஏவரேஜா இருபதாயிரம் டு முப்பதாயிரம் உங்களுக்கு வர்றது.
ஒரு மாசத்துக்கான வருமானமா இருக்கு.
ஆமாங்க.
இப்போ
இவ்வளவுதான் மந்த்லி இவ்வளவுதான் வருதுன்னு கரெக்டா சொல்ல முடியாது.
அது அக்யூரேட்டா சொல்ல முடியாது, ஒரு குத்து மதிப்பா சொல்லலாம், கூடவோ குறையவோ சொல்லலாம் இல்லைங்களா?
சொல்ல முடியாது. ஆமாங்க. ஆமாங்க.
ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வருது அப்படிங்கிறீங்க. அதுல தீவன செலவுன்னு ஒண்ணு இருக்கு, நம்மளோட நேரம் ஒதுக்குறதுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆமாங்க.
இதெல்லாம் கழிச்சது போக லாபத்துல ஏதாவது நிக்குதுங்களா?
இப்போ எங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங் டைம் ஒரு டைம் தான் தீவனம் போடுறோம்.
ஒரே வேலை தான் தீவனம் வைக்கிறீங்க.
காலையில் நேரம் மாட்டு பண்ணை இருக்கனால அது சாணியிலேயே ஃபுல்லாக எல்லாம் பெரிய கோழிகளுக்கு நாங்கள் அதனால காலையில எல்லாம் போடுறது இல்லைங்க தீவனம்.
சரிங்க. ஓ, சாணி குப்பை இருக்கிறனால அது நிறைய சாப்பிட்டுக்குது. சரிங்க சரிங்க சரிங்க
குஞ்சுகளுக்கு தான் காலையில் குஞ்சுகளுக்கு தான் ரெண்டு நேரம் வைக்கிறோமுங்க.
சரிங்க.
சின்ன மற்ற கோழிகளுக்கெல்லாம் ஈவினிங் தான் போடுறோம்.
ஈவினிங் ஒரு வேளை மட்டும் தான் வைக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓ, ஸோ தீவன செலவு வந்து பகுதியாக குறையுது நமக்கு.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க. அதனால வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கணிசமா நிக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்கக்கா. இப்போ உங்களை மாதிரி வந்து இல்லத்தரசிகள், அதாவது வீட்டில் இருக்கிற தாய்மார்கள் வந்து இந்த கோழி வளர்ப்பை எடுத்து பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான அட்வைஸ் அவங்களுக்கு சொல்லுவீங்க?
இதுல அட்வைஸுங்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா தாராளமா.
இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் மெயினா.
ஆமாங்க உங்களுக்கு.
இருந்தாலும் அந்த அனுபவத்தெல்லாம் பெறணும் இல்லைங்களா? அதனால கேக்குறேங்க.
ஆமாங்க.
குறைவான எண்ணிக்கையில ஆரம்பிக்கலாமா, இல்ல எப்படி எடுத்தோடனே பெரிய தாய் கோழிகளை கொண்டு வந்து வளர்த்தலாங்களா?
இல்லைங்க. அளவா அவங்க வாங்கிட்டாங்கன்னா பெட்டரா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நிறைய வாங்கினாங்க அவங்களுக்கு எப்படி என்னன்னு மெயின்டெனன்ஸ் பண்ண தெரியாது உங்களை.
சரிங்க சரிங்க சரி. பண்ண தெரியாது.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க
இப்போ எங்ககிட்ட வாங்க வர்றவங்களே அவ்வளோ அதான் சொல்லுவேன் உங்களுக்கு.
சரிங்க.
ஒரு மூணு கோழி வேணா வாங்க, நிறைய வாங்க வேண்டாம்.
வாங்க வேணாம்.
ஆமாங்க.
சரி சரி சரி. இப்போ எத்தனை கோழியில ஆரம்பிச்சீங்க இது? ஆரம்பத்துல முதல் முதல்ல உருவாக்கும் போது எத்தனை கோழியில ஆரம்பிச்சீங்க?
ஒரே கோழி தானுங்க. ஒரே கோழி ஒரே சேவல் தான் உங்களுக்கு.
ஒரே கோழி, ஒரு கோழி ஒரு சேவல் ஒரு ஜோடியில ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு கிட்டத்தட்ட முந்நூறு முன்னூத்தி ஐம்பது வந்திருக்கு. எத்தனை வருடங்கள் ஆச்சுங்க இதுக்கு?
இது குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேல இருக்குங்க.
ஆறு ஏழு வருடங்கள் ஆயிருக்கு இல்லைங்களா?
ஏன்னா முதல்ல வ- ரெகுலரா நம்ம வீட்டுல முதல்ல இருந்து எல்லாம் வளர்த்திட்டு இருந்தது தானேங்க.
சரிங்க
ஒரு பேட்ச்ல ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே ஓவராலா வெளியில இருந்து ஒரு கோழி வாங்கிட்டு வந்து ஃபுல்லா எல்லாம் இறந்துருச்சுங்க.
சரிங்க. ஓ, எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சு. சரி
அதுக்கு பிறகு ஒரு ஒன் இயர் கழிச்சு ஒரு கோழி தான் வந்தது.
சரி.
அதுக்கு மே- ஆமாங்க.
அதுல இருந்து பெருக்கினது தான் இத்தனை. இந்த ஆறு ஏழு வருடத்துல இத்தனை உருவாக்கி இருக்கீங்க அப்படின்னு எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன தெரியுங்களா, அதாவது ஒரு நாலு கோழி அஞ்சு கோழி வச்சிருக்கவனே இன்னும் வந்து இன்னைக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டு மெடிசன் கொடுத்து தான் வளர்த்த வேண்டியதா இருக்கு.
சரி. சரி.
இத்தனை கோழிகளை வந்து நீங்க வந்து இயற்கை முறையில வளர்த்துறீங்க, அதுவும் முழுக்க முழுக்க மேய்ச்சல்ல வளர்த்துறீங்க, மருந்துகள் கொடுக்காம வளர்க்குறீங்கன்னா கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அது மெயினுங்க நம்ம சாணியில மேயுது.
சரி,
அப்புறம் வந்து நம்ம அடைச்சு வைக்கிறது இல்ல.
அடைச்சு வைக்கிறது இல்ல,
மழையில நனைஞ்சுக்குது, வெயிலா காஞ்சிக்குது உங்களுக்கு.
அதுதாங்க எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதுதாங்க ஆச்சரியமா இருக்கு. மழையிலையும் குளிர்லயும் காஞ்சிட்டு அது எப்படி நல்லா இருக்கு அப்படிங்கிறத.
இது ஆமாங்க. இப்ப வெயில் டைம்கில மோர் கொஞ்சம் ஊத்தி வச்சிருவோம்.
ஓ, மோர் ஊத்துறீங்க.
வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து மோர் ஊத்தி வச்சிருவோம்.
சரி சரி சரி. உடம்பு குளிர்ச்சிக்காக.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அப்புறம் நாங்க ஒண்ணுமே பண்றது இல்ல உங்களுக்கு.
பண்றதில்ல. சரிங்க. இப்ப தீவன முறை அப்படின்னு எடுத்துட்டா என்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க ஸ்பெஷலா கோழிகளுக்கு?
ஸ்பெஷலுங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க.
எதுவுமே இல்லை, கம்பு தான்.
கம்புங்க, இது மக்காச்சோளம், அரிசி இதெல்லாம் கலந்து.
சரி, எல்லாம் கோழிக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் கொடுக்குறோம்.
ஆமாங்க.
ஸ்பெஷலா ஒண்ணுமே, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து இதுக்கு ஸ்பெஷல் கவனிப்புன்னு எதுவுமே பண்றது கிடையாது.
ஸ்பெஷலானெல்லாம் ஒண்ணுமே குடுக்கறது இல்ல. ஒண்ணுமே இல்லைங்க எங்களுக்கு. கோழி பண்ணைக்குன்னு நாங்க ஒண்ணுமே பண்றது இல்லைங்க.
அதுவா குஞ்சு பொரிக்குது, அதுவா குஞ்சு பொரிக்குது, அதுவா வளர்ந்துருது இல்லைங்களா?
ஆமா. அந்த குஞ்சுகளுக்கு மட்டும் நம்ம ஒரு ஒரு மாசத்துக்கு சேஃப்டி பண்ண வேண்டியது பண்ண வேண்டியதா இருக்குதுங்க.
பாதுகாப்பு பண்ண வேண்டியதா இருக்கு.
அவ்வளவுதானுங்க.
சரி சரி சரி. அப்போ இதை வந்து ஒரு தொழில் முறையில் எடுத்து பண்ணலாங்களா, இல்ல பகுதி நேர வேலையா செய்யலாங்களா இந்த கோழி வளர்ப்பு? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன?
அதாவது நம்ம விவசாயம் பண்ண வந்தா அது பாட்டுக்கு அது இது மாதிரி வளரட்டும்னு விட்டா அது பாட்டுக்கு பண்ணி இது ஒரு சைடுல வருமானம் உங்களுக்கு.
கட்டாயமா கட்டாயம். சைடு உபரி வருமானம்னு வச்சுக்கலாம்.
ஆமாங்க.
முழு நேர தொழிலா பண்ணா சக்சஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
அது பண்ணலாமுங்க. அது என்ன பண்ணலாம். உங்களுக்கு என்ன சேவலெல்லாம் கட்டித்தர ஓட்டு பண்றப்ப நல்ல ரேட்டுக்கு போகுது.
பண்ணலாம், போகுது.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க, பண்ணலாங்க.
தாராளமா பண்ணலாமுங்க.
அதாவது தொழில் முறையில வந்து பாத்தீங்கன்னா பகுதி நேரமாகவும் செய்யலாம், முழு நேர தொழிலாகவும் இதை செய்யலாம்.
பண்ணலாம். ஆமாங்க.
செஞ்சா சக்சஸ் பண்ண முடியும்.
ஆமாங்க. பண்ண முடியுங்க.
சரிங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோழி வளர்ப்பை மெயினா வந்து ஆண்கள் மட்டும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்த நீங்க கையில் எடுத்து ரொம்ப அருமையா பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு இல்லத்தரசியான நீங்க. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா மேய்ச்சல் முறையில வளர்த்துறீங்க, இயற்கை முறையில வளர்த்துறீங்க, அதுக்கு எந்த விதமான நோய் தடுப்பு மருந்துகளும் கொடுக்கறதில்ல.
ஆமாங்க.
ஆனாலும் ஆரோக்கியமான கோழிகளை உருவாக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீண்டும் ஒரு முறை நம்ம பண்ணைக்கு வருவோங்க. இதோட இன்னும் அடுத்த கட்டம் எப்படி விரிவா பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க. ஓ! கண்டிப்பா வாங்க.
இவ்வளவு நேரம் உங்களோட கோழி வளர்ப்பு அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
எத்தனை நிமிஷம்?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.